கண்டுபிடிப்போம். அதை வச்சு நாங்கள் கண்டுபிடிப்போம். இந்த இந்த திசையில் இருக்குது, இந்த தெற்கு பக்கத்தில் இருந்தோம்னா யமனுடைய டைரக்ஷன், யமனுடைய டைரக்ஷன்னா காளி, இந்த மாதிரி திங்ஸ் இருக்கும். வடக்கு பக்கத்துலன்னா குபேரன், மகாலட்சுமி, லட்சுமி அம்சம் அந்த மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இருக்கும். ஸோ வந்து தேங்காய் வச்சு பண்ணுறது, ருத்ராட்சம் வச்சு பண்ணுறது. ரெண்டாவது அமேத்திஸ்னு ஒரு கல் இருக்குது, அந்த கல் வச்சும் பண்ணுவாங்க. ஸோ அதை வச்சு எந்த தெய்வம் இருக்குது, எந்த திசையில் இருக்குது, அது வந்து எல்லாருக்கும் தெரியாது. வாஸ்துல நிறைய பிரச்சனைகள் இருக்கும். நிறைய பார்த்தோன்னா வீடுகளில் வீ பிரச்சனை இருக்கும். பிரச்சனை இருக்கிற வீட்டில் அவங்க நல்லா தான் வசதியாக இருப்பாங்க. அந்த பிரச்சனைகள் இருந்தாலும் அவங்களால ஒன்றுமே அஃபெக்ட் பண்ணாது, நல்லாயிருக்கும். அது வந்து இந்த தெய்வம் வந்து தெய்வ சக்தி வந்து உள்ளே இருந்தோன்னு பண்ணி கொடுக்கும். இதை என்னென்ன பட் அதுக்கப்புறம் ஒரு நண்பர் வந்து எனக்கு சொல்லுறது, அதுக்கு ஒரு கணக்கு இருக்குது, கால்குலேஷன். அது ஸ்கொயர் ஃபீட் எவ்வளோன்னு பார்க்கணும். அந்த ஸ்கொயர் ஃபீட்லேருந்து ஒரு கணக்கு போடுவார். போட்டு இந்த தெய்வம் இந்த திசையில் இந்த இடத்துல இருக்குன்னு சொல்லுவார். சொன்னோடனே அந்த இடத்துல அது தெய்வம் இருக்கும். அது வந்து எனக்கு நல்லா புரிஞ்சு போச்சு. இதுவும் புரிஞ்சு.